ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோகன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா nifty அண்ட் அப்புறம் இண்டெக்ஸ் லெவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் சரியாக சவுண்டு கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ஹெட்ஃபோன் போட்டு கேட்டிங்கன்னா நல்லா கேட்கும். ஓகேங்களா? நார்மலாக கேட்டிங்கன்னா சரியாக கேட்காது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் வந்து இண்டெக்ஸ் லெவல் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலில் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் இண்டெக்ஸ் லெவல் பார்க்கலாம். இண்டெக்ஸ் லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த பியூட் லைனாக எல்லோ லைன் இருக்கு இல்லையா? இந்த எல்லோ லைன் என்ன ஆகும்னா ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக ஆக்டிவ் ஆகும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், மேலே இருக்க லைனு, கீழே இருக்க லைன் வந்து சப்போர்ட்டாக ஆக்டிவ் ஆகும். இது எப்படி ஆக்டிவ் ஆகும்னா இந்த லைனில் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா மார்க்கெட்டு டைரெக்டாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கீழே வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஒருவேளை கீழே இந்த இடத்துல பியூட் லைனில் ஓப்பன் ஆச்சுன்னா இங்கேருந்து என்ன ஆகும்னா இங்கேருந்து மேலே வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இது நடக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் லைன் என்ன நடக்கும்னா மிடில் ஓப்பன் ஆகிட்டு இங்கே மார்க்கெட்டு இங்கேருந்து போயிட்டு ரெசிஸ்டன்ஸ் எடுத்ததுன்னா அங்கேருந்து கீழே வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதே மாதிரி கீழே இருக்க இந்த க்ரீன் லைனில் வந்து டச் பண்ணிச்சுன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்து மேலே வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இந்த ப்ளூ லைனு என்ன ஆகும்னா இந்த ப்ளூ லைனை வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பிரேக் ஆச்சுன்னா நல்லா ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரீடெஸ்ட் பண்ணிட்டு தான் மூவ்மெண்ட் கொடுக்கும். ஓகேங்களா? நல்ல ஒரு அப்சைடாக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் இந்த ப்ளூ லைனில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரொம்ப ரேலியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரீடெஸ்ட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் மேலே போகும். அதே மாதிரி டவுன் சைடில் கூட ப்ளூ லைனை பிரேக் ஆச்சுன்னா நல்லா ஒரு டவுனாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ லைனை ரீடெஸ்ட் பண்ணிட்டு தான் மார்க்கெட் வந்து டவுன் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், உங்களோட சார்ட்டில் வந்து ட்ரா பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அக்யூரேசின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இது நிஃப்டியோட லெவல்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட ஆப்ஷன் லெவல் பார்க்கலாம். இப்போது நிஃப்டியோட ஆப்ஷன் லெவல். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனில் இருபத்தி மூணாயிரத்தி நானூறு, இது வந்து இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு. ஓகேங்களா? புட் ஆப்ஷன் இதில் எப்படி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆக்டிவ் ஆகும்னா நேற்று கூட சொல்லியிருப்பேன், ஒரு ப்ளூ லைனை கிராஸ் பண்ணிச்சா நல்லா ஒரு அப் ட்ரெண்டாக இருக்குது சான்ஸ் இருக்குன்ட்டு. ஓகேங்களா? நேற்று நடந்திருக்கும் அதே மாதிரி தான் ஒரு ப்ளூ லைனை கிராஸ் பண்ணோம்னா நல்லா ஒரு அப் ட்ரெண்டாக போயிருக்கும் மார்க்கெட்டில். ஓகேங்களா? இந்த சைடு வந்து ஃபுல்லாக இறங்கியிருக்கும். சரி, இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிவோட் லைனாக இருக்கும். இந்த சைடும் இந்த சைடும். ஓகேங்களா? இருபத்தி மூணு கால் ஆப்ஷனும் சரி, இருபத்தி மூணு அறுநூறு புட் ஆப்ஷனும் சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிடில் ஓப்பன் ஆகுது மார்க்கெட்டிங்கன்னா ரெண்டு சைட்லையும் இங்கேருந்து இது வந்து கீழே வந்து இங்கே சப்போர்ட் எடுக்கும் இந்த அறுபதில். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது போகும். ஓகேங்களா? சரி, அப்படி இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதுலேருந்து அறுபது போயிடுச்சுன்னா என்ன நடக்கும், இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கால் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது போகும். இரநூத்தி அறுபதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரிவர்சல் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே போகும். ஓகேங்களா? இது நடக்கும். ஒரு வேளை மார்க்கெட் நல்லா ஒரு அப் ட்ரெண்டாக இருந்தால் என்ன நடக்கும்னா இந்த இரநூத்தி அறுபதெல்லாம் கிராஸ் பண்ணி மேலே போயிடும். அப்பயே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் மார்க்கெட் நல்லா அப் சைடில் இருக்குன்ட்டு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன்லாம் கிராஸ் பண்ணி கீழே வந்துடும். ஓகேங்களா? ஒருவேளை புட் சைடில் பெரிய டவுனாக இருந்ததுன்னா என்ன ஆகும்னா இந்த இரநூத்தி அறுபதை வந்து கிராஸ் பண்ணி மார்க்கெட் வந்து நல்லா ஒரு டவுன் சைடில் போக ஆரம்பிச்சு புட் சைடில் அப்பில் போகும். ஓகேங்களா? இந்த சைடில் வந்து இந்த அறுபத்தஞ்சி அறுபதெல்லாம் கிராஸ் பண்ணி கீழே வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் உங்களோட சார்ட்டில் இந்த லெவல்ஸ் எல்லாம் வந்து ட்ரா பண்ணி செக் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு அக்யூரேசியாக இருக்குன்ட்டு. ஓகேங்களா? இந்த லெவல்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவைன்னா நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க விருப்பம் உள்ளவங்க. ஓகேங்களா? லிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த லெவல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆப்ஷன் கால்குலேஷன் மெத்தட் தான். ஓகேங்களா? விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் வந்து டெய்லி போடுறோம், நம்ம செக் பண்ணி பாருங்கள் லெவல்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு என்னன்னு. ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மிக்க நன்றி.